சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க 18 வருடங்கள். பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னாங்க 18 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியானது நடைபெறும். இந்த ராகுவும் கேதுவும் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு கேது அப்படிங்கிறவர் சிம்ஹிகா அப்படிங்கிற ஒரு அரக்கிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் அவங்க. அந்த இரட்டை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தையும் அதே போல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுக்கும்படியாக செய்து கொண்டிருக்கும்படியில் அந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து நமக்கு வழங்கக்கூடிய இந்த அமிர்தமானது அமிர்தமல்ல, அதனால் நாமளும் தேவர்களினுடைய வரிசையில் போய் உட்கார்ந்தா தான் நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவர்களுடன் போய் அவர்கள் உட்காருகிறார்கள். இருவரும் அந்த அமிர்தத்தை மோகினியிடம் வாங்கி பருகிறார்கள். பருகின உடனே தான் சூரியன் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இவர்கள் ராகு கேது, இவர்கள் அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறார். அது சொன்ன உடனே மகாவிஷ்ணு என்ன செய்கிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்கிறார். ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்தாலும் கூட அவங்கக்கிட்ட அவங்க குடித்த அந்த அமிர்தத்துவம் அமிர்தமானது உடலில் இருக்கிறதுனால அவங்க சாகலை. அப்போது இருவர்களினுடைய தலையும் அப்படியே துடித்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, பாம்பு ஒரு நபர் பாம்பின் சொரூபம், இன்னொரு சொரூபர் மனித உடலின் சொரூபம். அப்போது அந்த பாம்பு தலையானது மனித உடலில் ஒட்டுகிறது, மனித தலையானது பாம்பு உடலில் ஒட்டுகிறது. அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி ஒட்டிடுது, தலை மாறிடுது.
அப்படி தலை மாறி ஒட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் குடித்த அமிர்தமானது அவங்களுக்கு சாகா வரத்தை உண்டு பண்ணி மறுபடியும் அவர்களுக்கு புனர்ஜென்மத்தை வழங்குகிறது. அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகுக்கு தலை இருக்கும், ஆனால் உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உடல் இருக்கும். கேதுவுக்கு பார்த்தோம்னா பாம்பு தலை இருக்கும், மனித உடல் இருக்கும். நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மிக மிக முக்கியமான கிரகங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் இந்த மாதிரி கிரகத்தில் அந்த சூரியனுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் இருக்கிறது. எப்படின்னா அதில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளான காலம். எப்படின்னு ராகு கேதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். இப்போது இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025, அதுலேருந்து செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2026 வரைக்கும் ராகு கேது அதே இடத்துல இருந்து, கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருந்து அனுகிரகம், அதனால் பலாபலன்கள் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். kanni ராசிக்கு ஆகிய உங்களுக்கு இந்த ராகு கேது இவங்களுடைய பயிற்சினால் என்ன பலன் அப்படிங்கிறத விரிவாக கேளுங்க, தெளிவாக கேளுங்க. ராகு கேது இதுவரை பார்த்தீங்கன்னா kanni ராசியில் கேதுவும் சம சப்தமத்தில் ராகுவும் இருந்தாருங்க. இதுதான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பொசிஷன் அவருடையது. அவங்க 2025 ஏப்ரல் 26 மாறுறாங்க. ஒன்று, ராகு பகவான் உங்களுடைய 6ஆம் பாவத்துக்கு வந்துடுறாரு, கேது பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு போயிடுறாரு. 12இல் கேது மோட்சம் அப்படின்னு ஒரு வாக்கியம். யாருக்கெல்லாம் மோட்சம் அடையக்கூடிய ஜாதகமோ அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவத்தில் கேது இருப்பார். இது மாதிரி இருந்ததுன்னா அதற்கு மோட்ச ஜாதகம் அப்படின்னு பேர். அது மாதிரியான ஒரு கிரக கோச்சாரம் உங்களுக்கு அமையுதுங்க kanni ராசிக்கு 12இல் இருக்கக்கூடிய கேது. அப்போ எனக்கும் மோட்சமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு புரியுது. இது வந்து என்ன சமாச்சாரம் அப்படின்னாங்க, 12இல் இருக்கக்கூடிய கேது கர்ம சாவல்யம் அப்படின்னு பேர். ஏங்க 12இல் கேது இருந்தால் அவங்க மோட்சம், அவங்களுக்கு ஏன் மோட்சம் அடைகிறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் அவர்களுடைய கர்மா சாவல்யத்தை அடையவிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் 12இல் கேதுங்கிற ஜாதக அமைப்பு வரும். இப்போ உங்களுக்கு கர்ம சாவல்யம்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு பிரயாசம் இருக்கும், அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க.
கர்ம சாவல்யம் அப்படின்னா நீங்கள் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா. சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமி வினை அப்படின்னு பேர். இந்த வினைகள் எல்லாமே ஒரே சமமாக இருந்துடணும். ஒரு ப்ளஸ்ஸும் இருக்கக்கூடாது, மைனஸும் இருக்கக்கூடாது. அப்படி சமமாக இருந்து போச்சுன்னா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அப்போது ஏற்கனவே முற்பிறவிகளிலெல்லாம் நிறைய புண்ணியம் செய்திருந்தீங்கன்னா 12ல் கேது இருந்தால் நல்லா அந்தஸ்தாக இருப்பீங்க. அதே போன பிறவிகள் எல்லாம் பாவம் செய்திருக்கீங்க அப்படின்னா 12ல் கேது இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நிறைய கெட்ட பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதற்கு தான் கர்ம சாவல்யம்னு பேர். அதற்கு பிறகு உங்களுக்கு பிறவி இல்லைங்கிறதுனால இதற்கு முன்னாடி என்னென்ன கர்மாக்கள் என்னென்ன நில் பேலன்ஸில் இருக்கோ அது எல்லாத்தையும் கால புருஷ தத்துவம் உங்களுக்கு வழங்கி இறைவன் அனுகிரகம் உங்களுக்கு அந்த கர்மாக்கள் எல்லாம் அனுபவித்து முடித்து கர்மாக்களே இல்லாதவராக இருப்பீங்கள். அதற்கு தான் கர்ம சாவல்யம் அப்படின்னு பேர். அப்போது இதே விஷயத்தை 12ல் இருக்கக்கூடிய கேது, அப்போது நீங்கள் இதை உங்களுக்கு பொருத்தி பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நிறைய நல்ல பலன்களை நீங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னா 12ல் கேதுவில் நல்லது நடக்கும். அல்ல இதுவரை என்னை யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, நான் வைக்கிறது தான் சட்டம் அப்படின்னு நீங்கள் தவறுகளை செய்து வந்திருந்தீங்கன்னா அப்போ எல்லாம் மாட்டியிருக்க மாட்டீங்க, இப்போ தான் நீங்கள் மாட்டுவீங்க. ஏன்னா 12ல் கேது இருக்கிறதுனால. அதனால் kanni ராசிக்காரங்களுக்கு இந்த காலம் கர்ம சாவல்யமான காலம் ஒன்று. அடுத்தது உங்களுடைய 6ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான், இதை நல்லா கவனிக்கணும். ஏன்னா 6ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன விஷயம், அதில் என்ன ஒரு நல்ல தாத்பரியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அதை கவனிச்சிங்கன்னா அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, முதல் விஷயம் எதிரிகள், அடுத்தது கடுமையான வேலை, கடுமையான வேலை, அன்ன ஆதாரம், தூக்கம் சரியான இல்லாதபடியான வேலைகள், இது எல்லாம் 6ஆம் பாவம். அப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னா உடல் வியாதிகளை கொடுக்கக்கூடியது 6ஆம் பாவம். கடுமையான வகையிலே கடன்பட்டோ அல்லது வாடகை சுமையினாலோ ஏற்படக்கூடிய சிரமங்கள் எல்லாமே 6ஆம் பாவம். இப்போ இந்த பாவத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் இதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள் என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நிவர்த்தி செஞ்சிருவார். ஏன் அப்படின்னா முதல்ல ராகு பகவான் 6ஆம் பாவத்தில் இருக்கிறது, இதுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்திருவார். உங்களுக்கு அதிகமாக கடன் இருந்தது அப்படின்னா கடனை நிவர்த்தி செஞ்சிருவார்.
அல்லது நான் ஒரு விஷயத்திற்கு ஒரு தொழில் அபிவிருத்தி செய்கிறதுக்கு, அல்லது நான் ஒரு வீடு வாங்க போகிறேங்க, ஆனால் அதே மாதிரி இல்லை கல்யாணம் செய்ய போகிறேன், எனக்கு கடன் வேணுங்க, எனக்கு கடன் நல்லபடியாக கிடைக்கணும், அப்போ தான் நான் என்னை நான் வளர்த்திக்க முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல இடத்துல இருக்கேன், நான் வாடகை வீட்டில் இருக்கேன், நான் ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த வீடு கட்டி போகக்கூடிய அமைப்பையும் உருவாகும். நான் சொந்த வீட்டில் இருக்கேன், இந்த வீடு நான் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப தள்ளி இருக்குது, என்னோடய பசங்கள்லாம் ரொம்ப தள்ளி போய் படிக்கிறாங்க, அலைச்சல் அதிகமாக இருக்குது, தற்காலிகத்துக்கு ஒரு நல்ல இடமாக குழந்தைகளுக்கு படிப்புக்காக என்னுடைய வேலை நிமித்தமாக ஒரு இடத்துக்கு வாடகை போய் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதே மாதிரியான ஒரு வீடு இடம் மாற்றத்தை கொடுக்கும். எந்த இடத்துல இருக்கீங்களோ அது அப்படியே ஒரு மாற்றம் கொடுக்கும். அதே மாதிரி இதுவரை உங்களை யாராவது விரோதம் பண்ணி கொண்டு எதிர்த்து கொண்டு இருந்தாங்கன்னா அந்த எதிரியை உங்களுக்கு நண்பர்களாக மாற்றும் அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த ராகு பகவான் உங்களுக்கு செய்வார். இதில் முக்கியமானது கர்ம சாவல்யத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது பகவானால் ஏற்படக்கூடியது. இந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா விநாயகரை வழிபாடு செய்யணுங்க. ரொம்ப எளிமை. பிள்ளையாரை கும்பிடணும், அருகம்புல்லை சாத்துங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை பிள்ளையார் கோயிலுக்கு போய் அருகம்புல்லை சாத்தி 16 தோப்பு கரணத்தை போட்டு வாங்க, நல்ல பலனை கொடுப்பாருங்க. சிவாய நமக.